Hello friends, இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கான சுடிதார் டாப்பு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கட்டிங் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம Stitching வீடியோ பார்க்கலாம். இப்போது காட்டன் கிளாத்தில் 2 மீட்டர் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க அளவு வந்து 10லேருந்து 12 வயசு குழந்தைங்களுக்கான அளவில் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு இப்படி பிரித்து விட்டுக்குங்க. நம்ம ராங் சைடு ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அகலத்தில் இது மாதிரி மடித்து போட்டுக்குங்க. கரையும் கரையும் இருக்கிற மாதிரி அகலத்தில் ஒரு மடிப்பும் அது மேலேயே உயரத்தில் ஒரு மடிப்பும் மடிச்சுக்குங்க. இப்போது ரெண்டு ஃபோல்டு சைடும் நம்மளை பார்த்த மாதிரியும் ஓப்பன் சைடுனாலும் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் போட்டுக்குங்க. அடுத்ததாக நம்ம கீழ் பக்கத்தில் மேலே கீழேன்னு இருக்கிறத ஈவனாக வச்சு ஒரு கோடு போட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இங்கேருந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணி அதை ஒரு கோடு போட்டுக்குங்க. அடுத்ததாக நம்ம டாப்போட உயரம் எடுத்துக்கலாம். டாப்போட உயரம் வந்து 38 இன்ச்சு எடுத்திருக்கேன். அது கூட ஷோல்டர் ஜாயின் பண்ண அரை இன்ச்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த ரெடி உயரத்துலேருந்து கீழே மடித்து தைக்க 1 இன்ச்சும் மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ண அரை இன்ச்சும் சேர்த்துக்குங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த அரை இன்ச்சு. இப்போ நான் ஷோல்டரோட அகலம் வந்து 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். 5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு கோடு கிழிச்சுக்குங்க. அடுத்ததாக ஆமோல் டெப்த்து வந்து 5 இன்ச்சு மார்க் பண்ணி அங்கேயும் ஒரு கோடு கிழிச்சுக்குங்க. இப்போ இங்கேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணி ஆமோல் வளைவு வரைஞ்சி விட்டுக்குங்க. அடுத்ததாக கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்தோட இறக்கம் வந்து 4.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். 4.5 இன்ச்சு மார்க் பண்ணி அது பாக்ஸ் மாதிரி போட்டு அப்படியே வளைச்சி விட்டுருக்கேன். உங்களுக்கு எந்த நெக் டிசைன் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. நான் ரவுண்ட் ஷேப் எடுத்திருக்கேன். அடுத்ததாக நம்ம செஸ்ட் லைன் மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் லைன் வந்து நான் 8 இன்ச்சு எடுத்திருக்கேன். மார்பு சுற்றளவை 4ஆக பிரிச்சுக்குங்க. அது கூட அரை இன்ச்சு லூஸ்க்காக சேர்த்துக்குங்க. இப்போது நான் எடுத்திருக்க அளவில் மார்பு சுற்றளவு 30 வந்திருக்கு. அதை 4ஆக பிரித்து 7.5 வருது. லூஸுக்காக அரை இன்ச்சு சேர்த்து 8 இன்ச்சாக எடுத்திருக்கேன். அது கூடவே தையலுக்காக 1.5 இன்ச்சு விட்டுருக்கேன்.
அடுத்ததாக மேலேருந்து ஷேப்புக்காக 13 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒரு கோடு போட்டுக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக கட்டுக்கிட்ட வந்து 20 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஷேப் கிட்ட அந்த வேஸ்ட் லைன் எப்படி மார்க் பண்ணோன்னா, மேலே வந்து மார்பு சுற்றளவுக்கு நம்ம 8 இன்ச்சு எடுத்துருக்கோம்ல, அதுலேருந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி இங்கே 7 இன்ச்சு எடுத்துக்கோங்க. 7 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ மேலே 8 இன்ச்சு எடுத்ததுனால கட்டுக்கிட்ட வந்து நான் 9 இன்ச்சு எடுத்திருக்கேன். நம்ம மேலே இருக்க அளவு வச்சு நம்ம ஃபுல் டாப்பையும் வெட்டி எடுத்துடலாம். மேலே 8னா ஷேப் கிட்ட 7 இன்ச்சாகவும் கட்டுக்கிட்ட 9 இன்ச்சாகவும் மார்க் பண்ணிக்கோங்க. கட்டுக்கிட்ட நம்ம தையலுக்காக 1 இன்ச் விட்டால் போதும். மேலே ரெண்டு இடத்துலையும் 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம். கட்டுக்கிட்ட வந்து நம்ம 1 இன்ச்சு விட்டால் போதும். அடுத்ததாக கீழே வந்து கட்டுக்கிட்ட நம்ம 9 இன்ச்சு எடுத்துக்கோன்னா கீழே 10 இன்ச்சு எடுத்துக்கலாம். கீழே 10 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்குங்க. அது பக்கத்துலேயே தையலுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கட்டுக்கிட்டேயும் கீழே மட்டும் 1 இன்ச்சு வந்து தையலுக்காக விட போகிறோம். இப்போ நம்ம மார்க் பண்ணதை அப்படியே கோடு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மேலே 8 இன்ச்சு எடுத்திருக்கோம். அதுலேருந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி இங்கே 7 இன்ச்சு எடுத்திருக்கோம். அந்த 8 இன்ச்சோட 1 இன்ச்சு சேர்த்து 9 இன்ச்சாக கட்டுக்கிட்ட எடுத்திருக்கோம். கீழே வந்து கட்டுக்கிட்ட வச்சுருக்க அளவை விட 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுருக்கோம். இது இல்லாமல் தையலுக்காக மேலே 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம். கட்டுலேருந்து கீழே மட்டும் 1 இன்ச்சு விட்டுருக்கோம். இப்போ அடுத்ததாக இங்கே கீழே வந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணி இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். டாப் வந்து ரெண்டு சைட்லேயும் தொங்காமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி இங்கே 1 இன்ச்சு மார்க் பண்ணி அதை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம எங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கெல்லாம் ஒரு ஆர்க் கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ நம்ம தைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம நெக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃப்ரண்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு வரைஞ்சதில் அப்படி கட் பண்ணிக்கிறேன். பேக் வந்து கீழே இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. அது இது மாதிரி போட்டுருங்க. பேக் நெக்கோட இறக்கம் வந்து நான் 4 இன்ச்சு மார்க் பண்ணி அதையும் ரவுண்டாக போட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம டாப் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக இதுக்கான ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ டாப் போர்ஷனை வெட்டிட்டு சைடில் இருக்க மீதி துணியை நான் ஸ்லீவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது மாதிரி 2 பீஸ் எடுத்திருக்கேன். இந்த 2 பீஸை ராங் சைடு போட்டுக்குங்க. அதை ரெண்டாக மடித்து போட்டுக்குங்க. ரெண்டு ஸ்லீவையும் இது மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்குங்க. இதுலேயும் ஃபோல்டு சைடு நம்மளை பார்த்த மாதிரியும் ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் போட்டுக்குங்க. ஸ்லீவ் மடித்து தைக்கிறதுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்குங்க. அடுத்ததாக ஸ்லீவோட உயரம் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட உயரம் வந்து நான் 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அது கூட ஜாயின் பண்ணுறதுக்காக 1/2 இன்ச்சு சேர்த்து 5.5 இன்ச்சாக எடுத்திருக்கேன். 5.5 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நான் இங்கேருந்து 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஆமல் சுற்றளவு எவ்வளோ வருதோ அதில் பாதி எடுத்துக்கோங்க. 6 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இறக்கம் வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இதை மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ இங்கேருந்து இங்கே ஒரு கோடு போட்டுக்குங்க. அந்த கோட்டுக்கு சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரி ஒரு வளைவு போட்டுக்கலாம். இது பேக் சைடுக்கான வளைவு. இப்போ ஃப்ரண்ட்டுக்கான வளைவு எப்படி போடணுன்னா அதில் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கோட்டோட சென்டர்லேருந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணதில் வரைக்கும் 1/4 இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரி ஒரு வளைவு போடுங்க. இது மாதிரி ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரியும் அந்த சென்டர்லேருந்து இங்கே வரைக்கும் 1/4 இன்ச்சு இப்படி உள்ளே இருக்கிற மாதிரியும் வளைவு போட்டுக்குங்க. அடுத்ததாக இப்போ கீழே வந்து கையோட சுற்றளவு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அதில் பாதி எடுத்துக்கோங்க. 9 இன்ச்சு வருது. அதில் நான் 4.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்காக 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு மட்டும் இப்போ கட் பண்ணக்கூடாது, அதை பிரித்து விட்டுட்டு தான் நம்ம ஃப்ரண்ட்டு சைடை கட் பண்ணணும். இப்போ மொத்தமாக 4ஆக மடித்து போட்டதுனால பேக் சைடு இது மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணிட்டு நம்ம மார்க் பண்ண இடத்துல ஆர்க் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேலே சென்டர்லேயும் ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி ரெண்டாக பிரித்து விட்டுட்டு அப்புறமா ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு சைடு நமக்கு தெரியறதுக்காக அதுலேயும் ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்லீவும் டாப்பும் கட்டிங் வீடியோ பார்த்தோம். அடுத்ததில் நம்ம Stitching வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks for watching.